நேரம் வந்து நாங்கள் எங்கள்ட உயிர்களை மட்டும்தான் இங்கே பொறுமதியாக வச்சு எங்கள்ட போராட்டத்தை செய்கிறோம். ஏனென்றால் நிறைய அழுத்தத்தின் மத்தியில் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் போராடி கொண்டு இருக்கிறோம். இப்போ உயிர் மட்டும்தான் எங்கள்ட இதில் வந்து மிஞ்சி இருக்குது. எங்கள்ட உயிர்களை பொறுமதியாக மதித்து எங்கள் புலம்பெயர்ந்த tamil பேசும் அனைத்து மக்கள்கிட்டையும் நாங்கள் தயவாக கேட்குறது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் எங்களுக்காக, அதாவது வந்து உங்களோட உறவுகள், உங்களோட பிள்ளைகள், உங்களோட சகோதரங்கள், உங்களோட உறவுகள் அனைவராகவும் எங்களை மதித்து எங்கண்ட கணவரையோ எங்கண்ட பிள்ளைகளையோ மீட்டு தரதுக்கு உங்களால் மட்டும்தான் முடியும். சர்வதேசத்தில் வாழும் எங்கள் புலம்பெயர்ந்த tamil பேசும் மக்கள் அனைவர்கிட்டையும் ஒரே ஒரு வேண்டுகோள் கேட்கின்றோம். அனைத்து உங்கண்ட அங்கே இருக்கும் அனைத்து செயலாங்களுக்கு முன்னாலேயும் எங்கண்ட வேண்டுகோள்களை தெரியப்படுத்தி எங்களுக்காக நீங்கள் போராடுங்க. இனி ஏனென்று சொன்னால் எங்களால் முடியாமல் இருக்குது. நாங்கள் போராடி கொண்டு இருக்க அரசாங்கம் எங்களை திரும்பி பார்க்குற சந்தர்ப்பங்கள் இல்லை இப்போ. அதே நேரம் நீங்கள் வெளிநாடுகளில் இந்த போராட்டத்தை நடத்தினா தான் எங்களை அரசாங்கம் திரும்பி பார்க்கும், வெளி உலகமும் திரும்பி பார்க்கும். ஏனென்று சொன்னால் எங்கள்ட பிரச்சனை வந்து வெளி உலகம், வெளிநாடுகளுக்கு தான் தெரியும். அனைத்து tamil பேசும் உள்ளங்கள் அனைவரையும் நாங்கள் கேட்கின்றோம். வந்து உங்கள் உங்கள் காரியாலயங்களில் அவர்களை எங்கள் tamil பேசும் மக்களை ஒன்றிணைத்து எங்களுக்காக இந்த போராட்டத்தை நீங்கள் எங்களுக்கு ஒரு முடிவு கிடைக்கும் மட்டும் நீங்கள் கைவிடாமல் எங்களுக்காக இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று தயவாக உங்களிடம் கேட்கிறேன். ஏன்னு சொன்னால் எங்களால் ஏறி முடியாத கட்டம் வந்துட்டு உயிர் மிஞ்சி இருக்கு. அந்த உயிர் போக மட்டும் எங்களை அரசாங்கம் வந்து அலக்கு அலக்கழிச்சு கொண்டு தான் இருக்கும். ஏனென்றா உயிர் போனால் அவர்களுக்கு பொறுமதி அந்த உயிரின்ற தெரியாது. ஆனால் உங்களுக்கு தெரியும் எங்கண்ட பொறுமதி. ஏனென்றா நீங்கள் இங்கே இருந்து தான் புலம்பெயர்ந்து இவர்களின் அச்சுறுத்தல் மத்தியில தான் எல்லாரும் அங்கே போய் வாழ்றீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும் எங்களுக்கு இங்கே என்ன பிரச்சனை நடக்குது. ஆனால் வெளிநாட்டவர்களுக்கு தெரியாது அதே பிரச்சனை. அப்போ நீங்கள் தான் புலம்பெயர்ந்த tamil பேசும் மக்கள் அனைவரும், அது யாராக இருந்தாலும் பரவாயில்லை, புலம்பெயர்ந்து எங்கள் நாட்டிலிருந்து போன அனைவரும் செயலாங்களுக்கு முன்னால் எங்களை மாதிரி எங்களுக்காக போராட வேணும் என்று சொல்லி உங்களை வேண்டுகின்றோம். ஏனென்று சொன்னால் எங்கண்ட உறவுகள் எங்களுக்கு வேணும். நீங்கள்தான் எங்கண்ட உறவுகளை அதிகம் பெற்றுத்தர முடியும். ஏன்னா அவர்களுக்கு நீங்களாம் எடுத்து கதைக்க தெரியும். ஏனென்று சொன்னால் எங்களை வெளி உலகத்துக்கு அனுப்புறதுக்கு தயாராக இல்லை. இதிலேயே இருந்து கொழும்புல இருந்த ஜனாதிபதி வந்து கிளிநொச்சியில் எங்களை சந்திக்க மாட்டாருன்னு சொன்னால் எங்களை வேறு இடத்துக்கு ஏதாவது ஒரு சந்திப்புக்கு அவர் அனுமதிப்பாரா? அனுமதிக்க மாட்டார். அப்போ உங்களுக்கு விளங்குது. ஆனால் எங்கள்ட பிரச்சனை இது வரைக்கும் முடியலை. நீங்கள் வெளி உலகத்துக்கு எடுத்து காட்டுங்க, எங்கள்ட பிரச்சனை வந்து முடியலை. அதாவது வந்து அனைவரும் வந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். வெளி உலகம் புலம்பெயர்ந்த tamil மக்களை மட்டும் இப்போ நம்பி இருக்கிறோம். ஏன்னா உங்களால் முடியும் போராட வேணும் என்று சொல்லி அனைவரும் எங்களுக்காக வந்து குரல் கொடுத்து இந்த போராட்டம் முடியும் மட்டும், எங்கள் உறவுகளை மீட்டு தரும் மட்டும் எங்களுக்காக போராட வேணும் என்று உங்களை அன்பாக நாங்கள் ரெண்டு கைகளும் கூட்டி அனைத்து மக்களும் வேண்டுகோள் விடுத்துள்ளோம். இதை கருத்தில் கொண்டு எங்களுக்காக மீண்டும் நீங்கள் கஷ்டத்தோடு கஷ்டம் போராடியே ஆக வேணும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.